அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு தேவைக்கேற்ப பணவரவை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பீஜ மந்திரத்தையும் ஒரு அற்புதமான எண்ணையும் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் பண தேவை அப்படின்னு இருந்துகிட்டே தாங்க இருக்கும். ஒரு சிலர் வந்து தங்களுடைய அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்யணும் அப்படின்னா கூட பணம் இல்லாமல் அந்த பண தேவையை அடைவதற்காக முயற்சி செய்வாங்க. இன்னும் சில பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா தங்களுக்கு தேவையான நியாயமான பொருட்களை வாங்கணும் அப்படின்னாலும் அந்த பணம் அப்படிங்கிறது சம்பாதிக்கணும். இன்னும் ஒரு சில பேர் வந்து ஆடம்பர வசதிக்காகவும் தேவையற்ற வீண் விரயங்களுக்காகவும் பணத்தை வந்து சம்பாதிப்பாங்க. இப்படி நமக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் உழைப்போம். ஆனால் எந்த ஒரு வகையிலையுமே அந்த பணவரவு அப்படிங்கிறது நமக்கு இருக்காது. உங்களை நோக்கி பணவரவு வந்துக்கிட்டே இருக்கணும், உங்கள் தேவையெல்லாம் பூர்த்தி ஆகணும் அப்படிங்கும் பொழுது நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து முயற்சி செஞ்சு பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் என்றைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நாளை தினம் முழுவதுமே அமாவாசை நாள் இருக்குதுங்க. நாளை தினமே நீங்கள் தொடங்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் சௌகரியத்துக்கு ஏற்ப மாதிரி நீங்கள் எந்த நாளில் வேணாலும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் தொடங்கி முயற்சி செஞ்சு பார்க்கலாம். நம்ம பண தேவை பூர்த்தியாகணும் அப்படிங்கும்போது மகாலட்சுமி தாயாரை எந்த அளவுக்கு நம்ம வழிபாடு செய்கிறோமோ அதே அளவுக்கு குபேர பகவானையும் நம்ம வழிபாடு செய்யணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து பண தேவை அப்படிங்கிறது பூர்த்தியாகும். ஒரு நாள் மட்டும் இவங்களை வணங்கினா நமக்கு வந்து பணம் பூர்த்தியாகுமா, நமக்கு செல்வம் பெருகுமா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அதாவது தினமும் இவங்களை வந்து நம்ம வணங்கும் பொழுது தான் நம்முடைய பண தேவைகள் அப்படிங்கிறது நிறைவேறும். அப்படி அனுதினமும் வழிபாடு செய்யணும் அப்படிங்கும் பொழுது நம்ம எந்த மாதிரியான வழிபாட்டை செஞ்சால் நமக்கு வந்து தேவைகள் பூர்த்தி அடையும் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இதுக்கு வந்து நமக்கு ஒரு பீஜ மந்திரம் தேவைப்படுது. அதே சமயம் ஒரு ரகசியமான சூட்சம எண்ணும் இருக்குதுங்க. முதல்ல வந்து மந்திரத்தை என்ன அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். இந்த குபேர பீஜ மந்திரம் அப்படிங்கிறது தம், இதை வந்து நாம் அழுத்தத்தோடு சொல்லணுங்க. எந்த அளவுக்கு நம்ம அழுத்தத்தோட வேகமாக சொல்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த மந்திரம் வந்து நமக்கு வசப்படும். அதாவது தம் தம் அப்படி நீங்கள் சொல்லணும். அப்போ தான் வந்து இந்த மந்திரம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா நம்ம எழுதக்கூடிய எண், அதாவது நம்முடைய இடது கையில் குபேரமேடு இருக்கும் இல்லைங்களா, அதாவது கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மேட்டு பகுதி தான் நம்ம குபேரமேடு அப்படின்னு சொல்லுவோம். அந்த குபேரமேட்டில் குபேர பகவானுக்குரிய நிறமான பச்சை நிறத்தாலான மைப்பேனா ஒன்று நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் தினைக்கும் எழுந்து காலையில் குளித்து முடிச்சுடுதுமே கூட நீங்கள் இதை வந்து எழுதலாம். நீங்கள் பூஜை செய்கிறீங்க அப்படின்னா பூஜை அறையில் வச்சுட்டு கூட நீங்கள் இதை வந்து எழுதலாம். இந்த பச்சை பேனான்னு நீங்கள் இதுக்குன்னு தனியாகவே ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பேனாவை எடுத்து உங்களுடைய இடது கையில் குபேரமேட்டில் இந்த எண்ணெய் வந்து நீங்கள் எழுதுங்க. ஐந்து நாலு நாலு ஏழு ஒன்பது ஐந்து ஒன்பது இந்த எண்ணெய் வந்து நீங்கள் எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய தேவைக்குரிய பணம் வந்து உங்களை வந்து சேர்ந்துடுச்சு, அந்த பணம் வந்து உங்கள் கையில் இருக்குது, அந்த பணத்தால் உங்கள் தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனதார நினச்சிக்கிட்டு சந்தோஷத்தோடு நினச்சிக்கணுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தேவைக்கேற்ப பணம் உங்கள் கைக்கு வந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது சீக்கிரமாக அந்த பணம் வந்து உங்கள் கைக்கு வந்து சேருங்க. இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சூட்சமமான பரிகாரம். இதை வந்து நீங்கள் முழு மனதோடு செஞ்சு பாருங்கள். நீங்கள் விரும்பக்கூடிய பணம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்கள் கைக்கு வந்து சேரும். தேவைக்கேற்ப பணம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த மந்திரத்தையும் இந்த எண்ணெயும் நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்கள் தேவைக்கேற்ப பணம் நல் வழியில் வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.